அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் 22ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது, இந்த அமைப்பு காரணமாக கனவு கட்டிய கோட்டை அதை அடைவதற்காக இழந்த சக்திகள் அனைத்தையும் மீட்கும் நேரமாகவும் நல்ல நேரம் பிறக்கும் தருணமாகவும் எவையெல்லாம் அமைய போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது அதீத மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய மிக வலுவான அமைப்பில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே வாழ்வில் பிரச்சனை அதீதமாக சந்திப்பதற்கு காரணம் பொருளாதார ரீதியான சிக்கல்கள், வேலையின்மை, வருமானத்தை உயர்த்தி கொள்ளாமல் பார்ப்பது, பல்வேறு வகையான தொழில் ரீதியான சரிவுகள் போன்ற பிரச்சனைகள் காரணமாக வருமானம் கிடைக்க இயலாத ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது பல சங்கடங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக உருவாகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான குரு பகவான் ரெண்டில் இருப்பது அமோகமான மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏனென்றால் 2, 6, 10, 11 ஆகிய இடங்கள் வலுவிழந்து இருக்கும் போதுதான் இது போன்ற சிரமங்களும் பொருளாதார ரீதியான சிக்கல்களையும் அதீதமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை மிகவும் அபரிவிதமாக மனித வாழ்வில் மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுகிறது. ஆனால் தற்போது ராசியின் அதிபதி மிக வலுவாக ரெண்டில் இருப்பது இது போன்ற சங்கடங்களை நிச்சயமாக விளக்குகிறாருங்க. கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் விலகி பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். கனவு கோட்டையை அடைவதற்காக பல்வேறு வகையில இழந்த சக்திகளை தற்போது மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறதுங்க. எனவே இந்த தருணத்தில் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் மூத்தவர்களுடைய ஆலோசனையை ஏற்று அதன்படி தொழில், வியாபாரம், உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் துறை என எந்த பணியாக இருந்தாலும் அவற்றை மேற்கொள்ளும் போது அபரிவிதமான லாபமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு அமையும் என்பதை குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது குரு பகவான் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது தொழில் ஸ்தானமாகிய 10ஆம் இடத்தை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறாருங்க. அப்படி குரு பகவானுடைய சுப பார்வை 10ஆம் இடமாகிய ஜீவனஸ்தானத்தில் கிடைக்கும் போது அங்கு சுக்கிரன், செவ்வாய், புதன் போன்ற 3 கிரகநிலைகள் இணைந்து சஞ்சரிக்கின்றன. ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடமும் வலுப்பெறுகிறது. எனவேதான் பல்வேறு வகையில பொருளாதார ரீதியான சிக்கல்களை சந்தித்து பதட்டமும் குழப்பமான மனநிலையும் ஏற்பட்ட ஒரு சூழ்நிலையில் தற்போது அனைத்து விதமான குழப்பத்தையும் பதட்டமான சூழ்நிலையும் விட்டு விலக்கி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிதானத்துடன் பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு மாறுகிறது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க.
ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட ராசியின் அதிபதியான குருவின் சுப பார்வை ஜீவனஸ்தானத்தில் கிடைக்கும் போது குரு சுக்கிர யோகம், குரு சுக்கிர யோகம், குரு சுக்கிர மங்கள யோகம், குரு மங்கள யோகம் என பல்வேறு வகையான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. எனவே வாழ்வில் ஏற்படக்கூடிய பல சங்கடங்கள் விலகுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையிலும் பல புதிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. ஏதோ ஒரு வகையில் ஏமாற்றத்தையும் எரிச்சலையும் சந்தித்த சூழ்நிலையில் நிச்சயமாக மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மூன்றாம் நபரை நம்பி ஏமாந்திருந்தாலும் அல்லது ஏதோ ஒரு வகையில் ஏமாற்றத்தை சந்தித்திருந்தாலும் அந்த ஏமாற்றத்திலிருந்து நல்லதொரு மாற்றத்திற்கு வித்திடுகிறாருங்க ராசியின் அதிபதியான குரு பகவான். அது மட்டுமல்லாது ஜீவனஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய செவ்வாய், சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலைகளும் மிக அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தியதால் உங்களுடைய உழைப்பு நிச்சயமாக வீண் போகாது. உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்தப்படுத்துகின்றன. ஏமாற்றியிருந்தால் அந்த இழந்த செல்வங்கள் அனைத்தும் நிச்சயமாக உங்களை வந்து சேருங்க. ஏமாற்றம் என்பது நிச்சயமாக ஒரு பெரும் மாற்றமாக அமைவதற்கான வாய்ப்பை தான் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான சங்கடங்கள், உணர்ச்சி வசப்படுதல், குற்ற உணர்ச்சி போன்ற அனைத்துமே விலகி ஆக்கப்பூர்வமாக பல செயல்பாடுகளை செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து பல்வேறு வகையில புதிய சிந்தனைகளை சிறப்பாக செயல்படுத்துவதற்கான சூழ்நிலை நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் லாபத்தில் வீற்றிருக்கிறாருங்க. சூரியன் லாபத்தில் வீற்றிருப்பதால் அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைக்க போகிறது. நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகளை மிக சிறப்பாக பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் பொதுவாகவே பல பிரச்சனைகள் தோன்றுவதற்கு அடிப்படையான காரணமாக பார்க்கப்படுவது நிதி சார்ந்த விஷயமும் மற்றும் ஒப்பிடக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. மற்றவர்களுடன் கம்பாரிசன் செய்து பார்க்கும்போது பல்வேறு வகையான தொல்லைகளையும் தொந்தரவுகளையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறதுங்க. அதிலும் குறிப்பாக மதிப்பெண், படிப்பு, வேலை, தொழில், உறவு என பல்வேறு வகையான ஒப்பிடுகை, கம்பாரிசன் காரணமாக பல சிரமங்களில் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் மீனராசிக்காரர்களுக்கு அதீதமாக உருவாக்கப்பட்ட சூழ்நிலையிலிருந்து நிச்சயமாக நல்லதொரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய தருணமாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை சூரியன் உட்பட பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக சந்திரன் இந்த வாரத்தின் துவக்கத்திலிருந்தே நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. சந்திரன் 4, 5, 6 ஆகிய இடங்களில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். எனவேதான் இந்த வாரம் முழுவதும் அனைத்து விதமான காரியங்களையும் திட்டமிட்டு சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு மாறும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சந்திரன். ஏனென்றால் பிடிவாதமாக நீங்கள் நிர்ணயித்த இலக்கை அடைவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார். பல்வேறு வகையில விலகி இருப்பது ஏதோ ஒரு காரணத்திற்காக விலகியிருந்த சூழ்நிலையில் நிச்சயமாக மாற்றம் ஏற்படுகிறது. மற்றவர்கள் உங்களை புறக்கணித்த சூழ்நிலையிலும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் சனி விரயத்தில் இருக்கிறார். ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டம் என்பதால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை என்றாலும் கூட சில விரய செலவுகளை தவிர்க்க இயலாத ஒரு சூழ்நிலையாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. இந்த வாரம் மட்டுமல்ல, ஏழரை சனி காலகட்டம் முழுவதுமே சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது ஏழரை சனியால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் அனைத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் நிழல் கிரகமாக உள்ள ராகு மற்றும் கேதுவின் அமைப்பும் சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராகு ஜென்மத்திலும் மோட்சக்காரகரான கேது ஏழிலும் இருக்கிறாருங்க. ஏழாம் இடத்தில் கேது இருப்பதால் இந்த தருணத்தில் தவறான தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஜென்மத்தில் ராகு நிலை கொண்டிருப்பதால் தவறான தொடர்பு காரணமாக சில சங்கடங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. எனவே மீனராசிக்காரர்கள் அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. இல்லை என்றால் தேவையில்லாத சங்கடங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுங்க. ஜென்ம ராகு மற்றும் ஏழாம் இட கேதுவின் காரணமாக அது மட்டுமல்லாது பல்வேறு வகையான கட்டுப்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கும் ஆளாவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அதீதமாக உள்ளது. எனவே மீனராசிக்காரர்கள் எதை செய்தாலும் திட்டமிட்டு சிறப்பாக செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே சனி, ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் உள்ளது என்பதை உணர்ந்து அதற்கேற்றாற்போல் செயல்படுங்க. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.